எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான ஒரு தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. நடிகர் விஜய் ஓடி ஒளிகிறாரா அப்படிங்கிறத பற்ற ஒரு சிறிய காணொளி இறுதி வரை பாருங்கள். இந்த கண்ணோட்டம் சரியானதா இல்லையாங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கட்டாயம் உங்கள் கம் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கரூரிலே ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போது வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருப்பதாக, குழந்தைகள், கர்ப்ப கர்ப்பவதிகள் உட் உட்பட நாற்பத்தி ஒன்று அல்லது நாற்பத்தி இரண்டு பேர் இறந்து இருக்கிறார்கள் என்று செய்தி வந்திருக்கிறது. தொடர்ந்து கரூரிலே, கரூரின் சுற்றுப்புற கிராமங்களிலே வந்து மரண ஓலம் கேட்டுக்கொண்டிருப்பதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. அதை தொடர்ந்து பெரிய ஒரு சர்ச்சை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது யாருடைய தவறினால் இந்த சம்பவம் நடந்தது என்று குறிப்பாக ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம், தமிழக வெற்றி கழகம் இன்னொரு பக்கம், விஜயுடைய கட்சியினர் ஒரு இன்னொரு பக்கம், ஒருவருக்கு ஒருவர் குறிப்பாக சமூக ஊடகங்கள் சோசியல் மீடியாவில் வந்து கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த சோகம் முடிந்த பாடு இல்லை, அந்த சோகம் ஒரு புறம் இருக்குது, அதை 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 ஒரு தொடக்க புள்ளியாக வைத்து அரசியல் படுத்தும் ஒரு முயற்சியை ஆளும் கட்சியும் சரி, அதே போல் விஜயுடைய கட்சியும் சரி பெரிய அளவில் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள் என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஆனால் நடிகர் விஜய் வந்து இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இரண்டு நாட்களுக்கு பிறகு இதுவரை அவருடைய ரசிகர்களிடமோ இல்லை மக்களிடமோ வந்து ஒரு காணொளி வாயிலாகவோ இல்லை ஒரு நேரில் போய் கரூருக்கு சென்று பேசுவதோ அப்படிங்கிறது இதுவரை அவர் செய்யவில்லை அப்படிங்கிறது கட்டாயம் மிக மிக ஒரு தவறான ஒரு முன்னோ முன் உதாரணம் அல்லது முன்னோடி அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. நடிகர் விஜயை பொறுத்தவரை, அந்த கட்சியினுடைய இரண்டாம் நிலை தலைவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு அவர்கள் என்ன திரைமறைவிலே செய்தாலும் அது வந்து அவர்களுக்கு உதவப்போவதில்லைங்கிறது தான் கலை யதார்த்தம். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து இன்றைக்கு வந்து மார்க்கெட்டிங் அப்படிங்கிற விஷயம் பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே எந்த ஒரு சம்பவத்தை வைத்தும் அந்த சம்பவத்தை சுற்றி எப்படி அதை மார்க்கெட் செய்வது, அந்த சம்பவத்தை எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வது, அதிலே வந்து தங்களுக்கு என்ன அரசியல் மைலேஜ் கிடைக்கும், இதைத்தான் பார்க்குறாங்க. அதுதான் கலை யதார்த்தம். நமக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, குறிப்பாக இன்னும் ஆறு மாதத்திலே சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையிலே வந்து எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட தயவுதாட்சணியமின்றி இதை இதை எப்படி அரசியல் லாபத்திற்கு பயன்படுத்துவோம் என்பதை தான் பார்ப்பார்கள். கரூர் நகரத்தை பொறுத்தவரை கரூர் நகரத்தில் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் வந்து தீயாய் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை சம்பந்தப்படுத்தி வந்து ஒரு வதந்திகள் பரவி வருகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒரு பக்கம் இருக்கிறது. சற்று முன்னர் தமிழக முதலமைச்சர் m k stalin அவர்களை கூட ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். எக்ஸ் தளத்திலும் பல சமூக ஊடகங்களும் அந்த காணொலி வந்திருக்கிறது. அதில் அவர் குறிப்பாக தமிழக அரசு தேவையான எல்லா நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறது. ஒரு ஓய்வோடு ஓய்வுற்ற நீதிபதியுடைய தலைமையிலே வந்து நீதி விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. காவல்துறையும் விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் சூழலிலே யாருமே வந்து வதந்திகளை பரப்பக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இதை வந்து குறிப்பாக அவர் வந்து மனதில் வைத்து கொண்டு சொல்லியிருப்பது உறுதியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த சோஷியல் மீடியாவில் நடக்கும் அந்த குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இன்னொரு பக்கம் இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா விஜயோடைய கட்சியுடைய இளைஞர் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இதில் வந்து விஜய்க்கு எந்த விதமான தவறுமே கிடையாது, இது முழுக்க முழுக்க அரசாங்குடைய அரசாங்கத்துடைய தவறு என்று பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தேவைப்பட்ட ஒரே விஷயம், விஜய் வந்து வெளியிலே வந்து எய்தர் வந்து ஒரு தொலைக்காட்சிகள் மூலமாகவோ இல்லை அவர் ஒரு வீடியோவை வந்து சோஷியல் மீடியாவில் வெளியிட்டு இந்த சம்பவத்திலே வந்து இந்த சம்பவத்திற்கு வந்து தார்மீக பொறுப்பை தாங்கள் ஏற்கிறோம், மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியை தமிழக வெற்றி கழகமும் தாமும் ஏற்றுக்கொள்ளுகிறோம், நடந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஆனால் இந்த சம்பவத்திற்கான பொறுப்பு, தார்மீக பொறுப்பு, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அதே வேளையிலே எந்த ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு என்கொயரி நடந்தாலும் அந்த என்கொயரியோடு உறுதியாக நாங்கள் ஒத்துழைப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடு கொடுத்தால்தான் சரியாக இருக்குங்கிறது தான் உண்மை. இதுக்கு உடனே எல்லோரும் பதில் சொல்லலாம், இல்லை இல்லை ஆளுங்கட்சி வந்து அவர்களுக்கு எதிராக இருக்கிறது, அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லலாம்னு சொன்னாக்க, இந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் வந்து ஒரு நீதி விசாரணையோ இல்லை காவல்துறை விசாரணையோ நடந்த பொழுது அந்த விசாரணையோடு கோஆப்ரேட் பண்ணுறது ஒன்று தான் சிறந்த வழி. ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவர் யார் என்று தெரியவில்லை, யார் மீது என்ன குற்றம் என்று தெரியவில்லை, அதை தெரி அதை தெளிவுபடுத்தத்தான் விசாரணைகள் நடக்கின்றன. நாளைக்கு அந்த விசாரணை முடிந்து அந்த விசாரணையில் வந்து நமக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் அப்புறம் வந்து நம்ம நீதிமன்றத்தை அணுகலாம், அதை வந்து உயர் நீதிமன்றத்தை அணுகலாம், மதுரை கிளை நீதிமன்றத்தை அணுகலாம், தேவைப்பட்டால் உச்ச நீதிமன்றத்தை கூட அணுகலாம். அந்த அந்த மாதிரி சூழ்நிலையில தான் வந்து சிபிஐ வழக்கு நடத்த வேண்டுமா, இல்லை மாநில காவல்துறை நடத்த வேண்டுமா, மாநில காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இப்படிப்பட்ட பல விஷயங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே தான் வருமே தவிர இப்பொழுதே தமிழக வெற்றி கழகத்தினர் விஜய் வந்து யார்கிட்டையும் ஒன்றுமே பேசாமல் தொடர்ந்து அந்த கட்சியினர் aadhav arjuna ஒரு பக்கம், சிடிஆர் நிர்மல் குமார் ஒரு பக்கம், அவங்க வந்து தொடர்ந்து வந்து பொதுமக்கள்கிட்ட யாருமே ஒன்றுமே பேசலை, ஆனால் வந்து இப்போ நீதிமன்றத்தை நாட ஆரம்பித்து விட்டார்கள். இது வந்து அவர்களுமே கூட இதை வைத்து என்ன அரசியல் செய்யலாம் என்று முயற்சி செய்கிறார்களே தவிர உண்மையிலே வந்து அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு சமூக பொறுப்பு, ஒரு தார்மீக பொறுப்பு சுத்தமாக அவர்களுக்கு இல்லை என்பதைத்தான் இதை காட்டிக் கொடுக்கிறது தான் உண்மை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். வெளியில் வந்து ஒரு காணொளி வாயிலாவோ இல்லை ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், பனையூரில் வந்து தன்னுடைய இல்லத்திற்கே வந்து அனைத்து மீடியாவையும் அழைத்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நடந்த சம்பவத்திற்கு எதிர்பாராத நடந்த சம்பவம், அந்த சம்பவத்திற்கு வந்து தார்மீக பொறுப்பு தனக்கு உள்ளது, அதே வேளையிலே வந்து அரசாங்கத்தினுடைய தவறுகளும் கூட காரணம், அதற்கு வந்து ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி, ஒரு ஒரு தன்னிச்சையான ஒரு ஒரு என்கொயரி நடந்தால் அந்த என்கொயரிங் அத்தாரிட்டிஸோடு இந்த தன்னுடைய கட்சியினர் அனைவருமே ஒத்துழைப்பார்கள் என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர அதை விட்டு இதிலிருந்து ஓடி ஒளிந்து கொள்ளுவது அவராகட்டும் இல்லை அவருடைய கட்சியினராகட்டும் தொடர்ந்து ஓடி ஒளிந்து கொண்டே இருப்பது எந்த விதத்திலும் அந்த கட்சிக்கும் பயன் தரப்போவதில்லை. மேலும் மேலும் அவர்களுக்கு சிக்கல்கள் வலுக்கும் அப்படிங்கிறது உறுதியான ஒன்று. ஏன்னா விஜயுடைய தரப்பிலே வந்து நிறைய ஒரு தவறுகள் இருக்கின்றன அப்படிங்கிறது சந்தேகத்துக்கு இல்லாமல் வெளியிலே வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
காலையிலே உதாரணத்திற்கு நம்ம ஏற்கனவே இன்னொரு காணொலி போட்டிருக்கோம், அதை பாருங்கள். காலையில் எட்டே முக்காலுக்கு வந்து நாமக்கல்ல வந்து பிரச்சாரத்துக்கு வருவேன் என்று சொல்லிவிட்டு பனையூரிலேயே எட்டே முக்காலுக்கு தான் கிளம்பி இருக்கிறார் என்று ஆதாரபூர்வமாக பல தகவல்கள் வெளியே வந்திருக்கின்றன. ஆக அங்கே கூட்டம் போதவில்லை, கூட்டம் இன்னும் அதிகமாக வேண்டும் அதிகமாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே வந்து விஜய் வந்து இப்படி செய்கிறார் என்பது கிட்டத்தட்ட தெளிவாக இருக்கிறது. அதே போல் இன்னொன்றும் சொல்கிறார்கள், பல இடங்களிலே வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அந்த ஒரு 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 நாளைக்கு நாலஞ்சு இடத்துல பேசுகிறாருனாக்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூட்டம் இல்லை என்று சொன்னால் அந்த இடத்துல கூட்டம் வரும் வரைக்கும் கேரவனை வேறு இடத்துல நிறுத்தி வைத்துவிட்டு அதனுள்ளே விஜய் ஓய்வெடுத்து கொண்டு பிறகு கூட்டம் இங்கே சேர்ந்த பிறகு வருகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் பரவலாக இருக்கிறது. அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்களுமே கூட வேண்டுமென்றே குறுகலான ஒரு இடங்களை கொடுக்கிறார்கள் பிரச்சாரத்திற்கு, நல்ல பரந்து விரிந்த மைதானங்களை கொடுப்பதில்லை. காவல்துறைக்கு வந்து அந்த அளவுக்கு கூட அறிவு கிடையாதா, காவல்துறையினர் வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு எப்படி எதிர்பார்க்காம இருக்கிறாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் அதிலேயும் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு நடிகர் நடிகரை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள், அவங்க பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னாக்கா அது ஒரு லட்சமாக மாறும் என்ற ஒரு அடிப்படை புரிதல் உறுதியாக மாவட்ட நிர்வாகத்துக்கு இருந்தாக வேண்டும் அப்படி சந்தேகமே கிடையாது. ஆக அந்த தரப்பிலுமே வந்து தவறுகள் நடந்திருக்கின்றன. இதெல்லாம் விசாரணை இருக்கும். ஆனால் இதில் வந்து இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னாக்கா, அரசாங்கம் வந்து குறுகலான ஒரு சாலைகளை கொடுக்கும் பொழுது அது ஒரு ஒரு விதத்திலே வந்து விஜய் கட்சியினர் அதை நன்றாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். குறிப்பாக அந்த ட்ரோன் ஷாட் எடுக்கிறது, மேலே இருந்து ஷாட் காமிக்கும் போது லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு அந்த மாதிரி ஒரு நேரோ ரோட்ஸ் இவர்களுக்கு உதவி இருக்கின்றன என்பதால் இவர்களுமே அதை வந்து மறைமுகமாக ஆதரித்துத்தான் இருக்கிறார்கள். அப்பா பெரிய ஒரு கிரவுண்டு கொடுத்தா கூட்டம் நிறைய சேர்த்த வேண்டியிருக்கும், இந்த மாதிரி ரோடு கொடுத்துட்டாக்கா நிறைய கூட்டம் வந்தது போல காட்டு வந்து வந்தது மாதிரி காட்டுவது எளிது அப்படிங்கிறது அப்படி அந்த அந்த கண்ணோட்டத்திலே தான் விஜயுடைய கட்சியினர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இதற்கு கட்டாயம் வந்து விஜயுடைய கட்சியினர் மறுப்பார்கள் என்று சொன்னாலும் இதுதான் கலையதார்த்தம். நடிகர் விஜயை பொறுத்தவரை இன்னொரு பிரச்சனை வந்து அவர் வந்து தன்னை சுற்றி இருக்கும் அந்த மார்க்கெட்டிங் விஷயங்களால் அவர் ஆல்ரெடி ஒரு முதல்வராக தன்னை பாவித்துக் கொள்கிறாரோ என்ற ஒரு சிந்தனை தான் வருகிறது. என்ன ஆனாலும் இந்த மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள், நான் அடுத்த முதலமைச்சர், அதனால் நான் யாருக்குமே எந்த விதமான பதிலுமே சொல் சொல்ல தேவை கிடையாது அப்படிங்கிற ஒரு மனநிலையிலே தான் விஜய் இருக்கிறாரோ என்று கட்டாயம் சிந்திக்கிறதுல எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நடவடிக்கைகள் இருக்குது. அவருடைய கட்சியினர், அவருடைய தொண்டர்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அவர் சாப்பிடவில்லை, அவர் இருபத்தி நாலு மணி நேரமாக ச உண்ண உணவின்றி சோகமாக இருக்கிறார், முப்பத்தி நாலு மணி நேரமாக வீட்டுக்கு வெளியே வரவில்லை, முப்பத்தி நாலு நேரம் கழித்து இப்போதான் வீட்டுக்கு வெளியே வருகிறார் என்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெரிதுபடுத்துகிறார்கள். அது அவருடைய ரசிகர்களுக்கு வேணுமானால் ரசிக்கத்தக்க வகையில் இருக்குமே தவிர பொதுமக்கள், குடும்பத்திலே ஒருவர் இழந்தவர்கள் இனி அவர் வரும் ஊர்களிலே வந்து என்ன பண்ண எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குமோ, அப்படிங்கிற ஒரு அச்சத்தை தான் ஏற்படுத்துமே தவிர இந்த மாதிரி ஒரு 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 சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் கட்டாயம் அவர்களுக்கு பயன்பெறாது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து விஜயுடைய அந்த விஜயுடைய அட்வைசர்ஸ் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆல்ரெடி வந்து நீங்கள் முதல்வர், அடுத்த முதல்வர் நீங்கள் தான், உங்களை எவனுமே தடுத்து நிறுத்த முடியாது, அதனால் நாம் யாருக்குமே வந்து அக்கௌண்டபிள் கிடையாது, நம்ம டைரெக்டாக நீதிமன்றத்தை நாடுவோம், இங்கே இருக்கிற அரசாங்கத்தை நாம் கண்டுகொள்ள தேவையில்லை, அரசாங்கம் நடத்த நடத்துகிற என்கொயரிக்கு வந்து நம்ம கட்டுப்பட தேவையில்லை, இது போன்ற விஷயங்கள் வந்து கட்டாயம் விஜயுடைய தரப்பிலே வந்து அவருடைய நடவடிக்கைகளை வந்து நியாயப்படுத்துவதற்கு வந்து உறுதியாக விஜய் வந்து தன்னை ஒரு தனக்கு தன்னை மீறிய ஒரு பெரிய ஒரு தலைவர் தான் என்று அவர் பாவித்துக் கொள்கிறார். அப்படி சந்தேகமே இல்லை. இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து வாக்களித்து மக்கள் வாக்களித்து விட்டால் அவர் முதல்வராவதை யாரும் தடுக்க முடியாது, இது ஜனநாயகம். ஆனால் அதே வேளையிலே பிரசாரம் நடக்கும் பொழுது மக்களுக்கு துன்பம் இல்லாமல் இருப்பது, பிரசாரம் நடக்கும் நடக்கும் சமயங்களில் வந்து அவரோட அவரை அவரை தேடி நாடி வருபவர்கள், பார்க்க வருபவர்களை வந்து மரணமடையும் ஒரு அவலம் இனியெல்லாம் நடக்கக்கூடாது என்றால் உறுதியாக அவர் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்வதைப் போல் அவருடைய இந்த சனிக்கிழமை சாட்டர்டே அவுட்டிங் அப்படிங்கிற திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும். பெரிய மைதானங்களிலே தான் கூட்டம் நடத்துவது அது என்னானாலும் பரவாயில்லை, அதற்கு அனுமதி, அப்போ வந்து அனுமதி கிடைக்கல நீதிமன்றத்தை நாடலாமே, குறுகியா குறுகலான சாலை தான் தர்றாங்க, எங்களுக்கு வந்து பறந்து விரிந்த ஒரு கிரவுண்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போது ஆய மறைமுகமாக பல வழக்குகளை பதியும் தமிழக வெற்றி கழகினர் இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து எங்களுக்கு வந்து சரியான இடம் ஒதுக்கப்படுவதில்லை என்று நீதிமன்றத்தை நாடினால் உதய உறுதியாக நீதிமன்றம் அவர்களுக்கு ஒரு பெரிய மைதானத்தை கொடுக்கும். ஆக இந்த கூட்டம் தனக்கு பெரிதாக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஒரு ட்வின்னேஜ் சோடு, ஒரு இருமுனை கத்தியாக மாறி அது அவர்களுக்கே ஆபத்தாக முடிந்து விட்டது, விஜய்க்கே ஆபத்தாக முடிந்து விட்டது தான் இதிலே இந்த சம்பவத்தினுடைய ஒரு ஒரு சாராம்சம். உண்மை அதுதான். பெரிய கூட்டம் வர வேண்டும், பெரிய கூட்டம் வர வேண்டும் என்று மணிக்கணக்கிலே மக்களை அழிக்க அலைக்கழித்து மக்கள் தாகத்திலும் சோகத்திலும் உயிர் போகும் அளவிற்கு மக்கள் வந்து டயர்டாகிற அளவுக்கு பண்ணிட்டு இப்போது வந்து அது குத்துது கொடையுதுன்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை குற்றம் சொல்லுவது ஒரு அற்ப ஒரு வளர்ந்த ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு இல்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். இதை எந்த அளவுக்கு வேகமாக விஜய் விஜயுடைய கட்சியினர் புரிந்து கொள்கிறாரா இல்லையா தெரியவில்லை. ஆனால் உறுதியாக அந்த பலருமே வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நார்சிசிஸ்டிக் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க, அதாவது தான் தான் பெரியவன், தான் தான் பெரியது. இன்னும் சொல்லப்போனால் விஜய் வந்து அந்த கேரவனில் உட்காந்து அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது எல்லாமே கூட சர்ச்சைக்கு சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அந்த அந்த லைட்டுடைய வெளிச்சத்தை நம்பி அதை அந்த வெளிச்சம்தான் அங்கே இருக்கிறது அப்படிங்கிற நம்பி பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அதை வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறதுங்கிறதே ஒரு வித்தியாசமான மனநிலை என்று கூட பலரும் சொல்லுகிறார்கள். அதே ஓரளவுக்கு நியாயமும் இருக்கிறது. இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அரசாங்கம் பெரிய அளவில் ஒன்றுமே செய்ய முடியாது. திருத்திக் கொள்ள வேண்டியது தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜயுமே தான். ஆனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே முதல்வர் ஆகிவிட்டேன் என்ற ஒரு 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 மனநிலையில் இருப்பவர் வந்து எந்த அளவிற்கு வந்து இங்கே மக்களுக்கு அனுசரணையாக மாறுவார், மக்கள் மக்களுக்கு வந்து துன்பம் வரக்கூடாது என்று நினைக்கும் அந்த எண்ணம் இருக்குமா? இதையெல்லாம் தாண்டி இருபது இருபத்தி ஆறில் வந்து விஜய் வெற்றி பெற்று முதல்வரானால் அப்பொழுது what is the fate of this people, இந்த மக்களுடைய தலையெழுத்து என்ன என்று சிந்திக்கும் அளவிற்கு கொண்டு போய் விடாமல் இருப்பது விஜய்க்கு நல்லது அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். அரசாங்கத்தை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொன்னதான், விஜய் ஒரு விஜய்க்கு எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் தந்திரம் இருக்கிறதோ அதே போல் அரசாங்கத்திற்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு அதை விட பத்து மடங்கு மார்க்கெட்டிங் தந்திரம் இருக்கிறதுங்கிறதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து இந்த மார்க்கெட்டிங் தந்திரங்களிலே வந்து பதிலடி பதிலடி கொடுத்தால் இறுதியாக பாதிக்கப்படுவது பொதுஜனம்தான், அதில் சந்தேகமே கிடையாது. இந்த ஒரு கண்ணோட்டத்தை உங்களோடு பகிர்ந்து தான் நான் வந்திருந்தேன். விஜய் இது போன்ற சந்தர்ப்பங்களிலே ஓடி ஒளிவது நல்லதல்ல. இதைத்தான் பல தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். உடனடியாக வந்து இதை வந்து இந்த மறைமுகமாக நீதிமன்றங்களை நாடி அச்சுறுத்துவதாக அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு இந்த சம்பவத்திற்கு வந்து மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, தார்மீக பொறுப்பை விஜய் ஏற்றால்தான் இனிவரும் காலங்களிலே வந்து மக்களுக்கு அவர் மீது நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதான் கலையதார்த்தம். நாம் திருப்பி திருப்பி சொல்வதை போல் இந்த விஷயத்தை அரசியல் செய்யாமல் எல்லா கட்சிகளும் விட்டால் தான் ஆச்சரியம். ஏன்னா அரசியலில் வந்து ஓட்டு அரசியல் நடக்கிறது. எப்படியாவது ஓட்டுக்கள் தங்களுக்கு வர வேண்டும் என்ற அரசியல் கட்சிகள் எந்த எல்லைக்கும் போவதற்கு தயாராக இருக்கும் சூழ்நிலையிலே இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆயுதமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அதற்கான அதில் வந்து பலிகடா யாருன்னு சொன்னாக்க பொதுமக்கள் தான் அப்படிங்கிறது சந்தேகம் கிடையாது. இந்த ஒரு கண்ணோட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு பதிவிடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.